காலம்பரை 5 மணிக்கு எழுந்தாச்சுன்னா ஃபுல்லு அவங்க தான் செஞ்சு தராங்க. வீட்டில் ஒய்ஃப் வந்து, அது ஒய்ஃபுன்னு இல்லை, நமக்கு உறுதுணையாக வாழ்க்கையில் இருக்காங்க. அதனால் நம்மளோட வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு, சந்தோஷமாக ஓடிட்டு இருக்கு. இருந்தாலும் நமக்கு அவ்வளோதான் செய்ய முடியாது. ஏன்னா வீட்லேயும் அவ்வளோதான் பாவம். இதுக்கு மேலே அவங்களையும் சிரமப்படுத்தி அப்படி காசு சம்பாதிக்க வேண்டாங்கிற ஒரு தான் நமக்கு நிம்மதியாக இருக்குது. கிடைக்கிறது கொஞ்சமாக இருந்தாலுமே வீட்டோடு இருக்கிறதுக்கு நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. டூரிஸ்ட் வந்து அவங்க முதற்கொண்டு கணக்கு பண்ணி பார்த்துட்டு இல்லையே டோட்டல் தப்பாக இருக்குது, இந்தாங்கன்னு ரூபாயை கொடுத்துட்டு போகிற நிலைமையில தான் இருக்கே தவிர லாபம்ன்ட்டு போகிற மாதிரி இல்லை. அது வந்து புது கஸ்டமராக இருந்தாலும் சரி தான், எனக்கு அவங்க தான் தெய்வம். ஏன்னா எனக்கு படி இழக்கிறாங்களே, எங்கேயோ உட்காந்து ஃப்ரீயாக சாப்பிட்டுட்டு போகாமல் டூரிஸ்ட் வராங்க, அழகாக உட்காந்து சாப்பிட்ற இடத்துல இல்லாமல் நம்ம கடையில் சாப்பிட்ணுன்ட்டு வந்து செல்ஃபி வேறு எடுத்துகிட்டு போகும்போது எனக்கு அது ஒரு பெருமையாக இருக்குது. அவ்வளோ. அது யூடியூப்னால தான் எனக்கு அது ஒரு பெருமை கிடச்சிது.
Okay
ஒரு கல்யாண வீட்டுக்கு போனாலுமே நீங்கள் யூடியூப்பில் வரீங்களே கடை பார்க்கணும்ல அப்படின்ட்டு உங்களோட செல்ஃபி எடுத்துக்கலாமாங்கிற மாதிரி சினிமா நடிகர்களுக்கு தான் பார்த்துருக்கேன்.
okay,
ஒரு ஹோட்டலுக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறதுங்கிறது வந்து யூடியூப்னால தான் எனக்கு அந்த இது கிடைக்கும்.
சூப்பருங்க, சூப்பர்.
அதாவது ஒரு சாதாரண சின்ன கடை, இட்லி கடை தானே அப்படின்னு நினைக்காம எல்லாருமே பெரிய ஆளுங்க முதற்கொண்டு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா ஆங்கிறாங்க. அது நமக்கு ஒரு ஆத்ம திருப்தியை கொடுக்குறது. இது பெருமையாக சொல்லிக்கலாம், இது தலகணம் கிடையாது.
Hello Makkalay, welcome back another video in Madurai. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு ஒரு பக்கத்துலேயே ஒரு சின்ன சந்துக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன டிஃபன் கடைக்கு தான் வந்திருக்கோம். நான் மதுரை வீடியோஸ் வந்து நான் யூடியூப்பில் வந்து பார்க்கும்போது மார்னிங் டிஃபன் தேடும்போது இந்த கடை வந்து நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க. அந்த அண்ணன் பேசும்போது வந்து நிறைய பேர்கிட்ட சொல்லும்போது இது ஒரு சாதாரண கடை தான், மக்கள் ஆதரவுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப தன்மையாக பேசியிருந்தார். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதனாலேயே நம்ம மதுரை வந்தோன்னா இந்த கடை வந்து எடுக்கணுன்றது என்னோட முடிவாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் இந்த கடைக்கு வந்திருக்கிறோம். ஆக்சுவலாக வந்து டிஃபன் கடைனா ஒரு காலையில் 7 மணிக்கு ஆரம்பிக்கும், மேக்ஸிமம் 7:30க்கு ஆரம்பிக்கும். ஆனால் இந்த டிஃபன் கடை பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிக்கு தான் ஆரம்பிக்கும். ரொம்பவே ஒரு நார்மலான டிஃபன், இட்லி, பூரி, பொங்கல், ஊத்தாப்பம், இது 4 மட்டும் தான் இருக்குது, வடை இருக்குது. இது மட்டும் தான் இந்த கடையில் ஸ்பெஷலு. ஆனால் அதுக்கே வந்து இவ்வளோ க்ரௌட் நிற்கிது. அதாவது அந்த அண்ணா வந்து இது டிஃபன் கொண்டு வரல, அவங்க வந்து வீட்டில் செஞ்சுட்டு வண்டியில் தான் எடுத்து வந்து இங்கே வந்து சேல் பண்ணுறாங்க. அவங்க கொண்டே வரல. அவங்க கொண்டு வர்றதுக்கு முன்னாடியே அவ்வளோ க்ரௌட் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது ஒரு சாதாரண ஒரு டிஃபனுக்கு வந்து அவ்வளோ பேர் வெயிட் பண்ணி சாப்பிட்றாங்கன்னா இது கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அதனாலே அந்த கடைக்கு வரணும்னு சொல்லி ரொம்ப நாளாக வந்து முடிவு பண்ணியிருந்தேன். அதுவும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்காது. நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு கண்டிப்பாக எல்லாருமே வருவீங்க, வராமல் இருக்க மாட்டீங்க. அப்படி வந்தீங்கன்னா இந்த கடை வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு சூப்பரான ஒரு டிஃபன் ஸ்பாட்டாக இருக்கும். நம்ம இந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம நேராக உள்ளே போயிட்டு அந்த அண்ணன்ட்ட பேச முடியுமான்னு தெரியல. ஒரு சின்ன ஸ்பேஸ் தான், எப்படி பேசுறதுன்னு தெரில. மேக்ஸிமம் பேச ட்ரை பண்ணுவோம். அந்த அண்ணன்ட்ட கேட்டு இந்த கடையை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து அவர்கிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இது என் பேர் கிருஷ்ணன், எங்கள் அப்பா பேர் சேஷ ஐயர். அவர் 82ல் கடை ஆரம்பித்தது, அப்பாவோட இருக்கேன். இது வந்து வடக்கு கோபுரத்தில் முதல்ல இருந்தது. இப்போ இங்கே வந்து ஒரு 22 வருஷம் ஆறுது. மொத்தம் இங்கே 42 வருஷம் ஆறுது மொத்தம் வந்து வியாபாரத்தில். எனக்கு வந்து மேலே பட்டமார் தெரு கடை இருக்கிறது வந்து மேலே பட்டமார் தெரு வடக்கு கோபுரம். அதுக்கு அடுத்த தெருவில் செப்பல் ஸ்டாண்டு இருக்கும். அதுக்கு எதிர்த்தாப்புல இருக்கும் இந்த தெரு, மேலே பட்டமார் தெருன்னு பேர். அதில் தான் இருக்குது. நம்பர் 5 KMS tiffin சென்டர்னு. காலம்பரை எப்போதுமே இட்லி, பொங்கல், பூரி, ஊத்தப்பம் இது மட்டும்தான். ஒவ்வொரு நாளைக்கு சாயந்தரம் மட்டும் மாறும். காலம்பரை 9 மணிலேருந்து 11 மணி வரையும், சாயந்தரம் 6:30லேருந்து 9 மணி வரையும். சாயந்தரம் மட்டும் திங்கக்கிழமைனா சேமியா கிச்சடி, சப்பாத்தி, உளுந்த வடை, இட்லி ஊத்தப்பம் டெய்லியே இருக்கும். செவ்வாய்க்கிழமைனா பட்டணம் பக்கோடா, கோதுமை தோசை, இட்லி ஊத்தப்பம் இது இருக்கும். புதன்கிழமைனா அரிசி உப்புமா, அடை சாம்பார், பூரி மசால். வியாழக்கிழமை சேவை மோர்க்குழம்பு, பருப்பு வடை, வெண்பொங்கல். வெள்ளிக்கிழமையானா கொஞ்சம் வெள்ளிக்கிழமையானா சாம்பார் சாதம்னுட்டு சாயந்தரம் போடுவேன். எல்லோரும் காலம்பரை தான் போடுவாங்க, நான் சாயந்தரம் போடுவேன்.
ம்
சாம்பார் சாதம், தவளை வடை, சப்பாத்தி, அது கொஞ்சம் ஃபேமஸாக ஓடும். ஏன்னா தவளை வடை நல்லா இருக்குங்கிறனால. சனிக்கிழமைனா அடை சாம்பார், பூரி மசால், காரா வடை. ஞாயிற்றுக்கிழமை லீவ் ஒரு நாளைக்கு. 6 நாளைக்கும் ஒரு நாளைக்கு வந்து இது வீட்லேயே நான் தயார் பண்ணி கொண்டு வரலாம். வீட்டில் என் ஒய்ஃப் எல்லாம் தயார் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே வந்து நான் வந்து செய்கிறேன். ரெகுலர் கஸ்டமர் தான். இதில் யூடியூப்பை பார்த்துட்டு வந்து வெளியே ஊர்லேருந்து வந்து வாங்க வராங்க. அது நமக்கு ஒரு பெருமையாக இருக்குது. வாங்க யூடியூப்னால எல்லாரையும் நமக்கு உலகத்தில் எல்லாம் தெரியறது, என்ன யார் என்னங்கிறது தெரியும். எங்கே போனாலுமே யூடியூப்பில் பார்த்துருக்கேன், கடை வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பெருமை இருக்குது. இது ரெகுலராக இதே தான். அதாவது மற்ற கடைகள்லாம் நிறைய பண்ணுறாங்க. நான் இது ஹோம்லியாக வீட்டில் உண்டான இதுகள் தான், ஜாஸ்திங்கிறது கிடையாது. பார்க்கும்போது டெய்லி அந்த இட்லி ஊத்தப்பம் தான். சேமியா கிச்சடிங்கிறது வீட்டில் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அதனால ஒரு ஆள்கள் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோதான்.
இங்கே நான் ஒரு 6-7 வருஷமாக, எனக்கு தெரிஞ்ச ஒரு 6-7 வருஷமாக சாப்பிட்டுருக்கீங்க.
ஆ
மதுரை சிட்டி, நான் மதுரை செல்லூர். ஆனால் வந்து சாப்பாடும் சரி, தோசையும் சரி, பொங்கல், இட்லி சாப்பாடு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த ஒரு டைம் சாப்பிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ கேரளாக்காரங்க மெட்ராஸ் இருந்தால் சாப்பிட்றாங்க. கேரளாக்காரங்க இவங்கெல்லாம் 5 வருஷம் முன்னாடி வந்தவங்க இப்போ மறுபடியும் அதே மாதிரி வந்து சாப்பிட்டு போகிறாங்க. அவர் 15-20 வருஷமாக 25 வருஷமாக அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பூரி தான், பூரி, தோசை, இட்லி சூப்பராக இருக்கும். மதுரையில் வந்து பழைய காலத்து ஹோட்டல், பழைய காலத்து ஹோட்டலு அவங்க அப்பா வச்சது.
அதே.
இப்போ அவர் பேரம்பேத்தி எடுத்து அந்த ஹோட்டல் இன்னும் பக்காவாக இருக்குது.
இது தனியாதாங்கிறத காட்டிலும் கஸ்டமர்ஸ் எனக்கு ஒத்துழைக்கிறதுனால நான் பண்ணுறேன், அவ்வளோதான். நான் பண்ணுறேங்கிறதெல்லாம் கிடையாது. கோவப்பட்டுட்டு போகிறதுக்கு அவங்க இல்லை. கொஞ்சம் நேரம் கூட்டமாக இருந்தாலும் ஒரு 5 நிமிஷம் நின்று வாங்குவாங்களே தவிர இது ஏன் திறமையெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லை. வர ஆள்கள் என்னோடய கஸ்டமர்ஸை வந்து நான் பெருமையாக நினைக்கிறது, கடவுளாக நினைக்கிறது அது ஒன்று தான். எல்லாம் எப்போதுமே அவங்க பேசாமல் இருப்பாங்க. இதுனா
3 இட்லி ஒரு வடை.
அவங்களோட செயல்களில் தான் ஓடுதே தவிர இது என்னோட பெருமைக்கெல்லாம் இல்லை. ஏன்னா கூட்டம் இருக்குது, நேரம் ஆயிடுச்சு போயிடுவோம் அப்படின்னா நினைக்க மாட்டாங்க. ரெண்டு பேர் கொடுத்தாச்சுன்னு நம்ம கொடுக்க போகிறாங்க நினைப்பாங்களே தவிர கோவப்பட்டு போகிற மாதிரி இது கிடையாது. வீட்டாளுக மாதிரி தான் இது.
ஓகே.
வெளியாள்கள் யூடியூப்பை பார்த்துட்டு வர ஆள்களும் அப்படி தான் இருக்குது. கொஞ்சம் ஒரு ஆளாக பார்க்குறாங்கன்னு கொஞ்சம் அனுசரித்து வாங்குறாங்களே தவிர இது ஒன்றும் பெருமைக்கு நான் ஒழுங்காக செய்கிறேங்கிறதுக்கெல்லாம் இல்லை. இது உங்ககிட்ட சொல்கிறத விட மட்டும் இல்லாமல் என்னை பார்த்துமே எல்லாம் நல்லா இருந்தது, சாயந்தரம் வரட்டுமா அப்படின்ட்டு போகிறாங்க. சாயந்தரம் 6:30 மணிக்கு வாங்க அப்படின்ட்டுங்க. அதாவது எல்லா கடையிலையும் சாப்பிட்டு காசை கொடுத்தோன்னு போவாங்க. இது என்ன காரணங்கிறது தெரியல. அதாவது நம்ம கொடுக்குற உணர்வு வந்து தெய்வத்தினோட இதுகளில் அந்த மந்திரங்கள் கொடுக்கறது அது என்னன்னு கேட்டால் அந்த மந்திரங்களை கேட்டு சாப்பிடும்போது நல்ல ஒரு இதுகள் கிடைக்கும் அப்படிங்கிறக்காண்டி. அதனாலயா இல்லை என்னங்கிறது தெரியாது. இங்கே தெய்வாம்சம் நிறைஞ்ச இடத்துல எல்லாருமே சொல்லிட்டு போவாங்க. சொல்லிட்டு எனக்கு வந்து நல்லா இருக்குது, அடுத்தாப்புல நாங்கள் வரும்போது வரோம் தாண்டி தான் போகிறாங்களே தவிர எந்த கடையிலையுமே சாப்பிட்டுட்டு வரோம் அப்படின்லாம் சொல்லிட்டு போகிறதில்ல. இங்கே ஒவ்வொரு யூடியூப்பில் பார்த்துட்டு வர ஆள்களுமே பெருமையாக வச்சுட்டு செல்ஃபி வேறு எடுத்துகிட்டு போவாங்க. அது நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
ഈ കട തിരക്കി വന്നതാണ്.
இங்கே வந்து திறக்கி வந்தது ഈ கடை.
ஆ.
ഈ கடை பார்க்கறது
അയ്യര് കടയെന്ന് വെച്ചിട്ട് നമ്മളത് വന്ന് തിരക്കി തിരക്കി വന്ന് കണ്ടുപിടിച്ചതാണ്.
ம்.
ഞങ്ങൾ 9 മണി വരെ വെയിറ്റ് ചെയ്തിട്ടാണ് ഇത് കഴിക്കുന്നത്.
கண்டுபிடிச்சிங்க. ஓகே. வெயிட் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு என்ன இருக்குது?
நல்ல நல்ல சாப்பாடு.
Super super.
நல்லா இருக்குங்களா?
துட்டு பிரச்சனை இல்லை அவருக்கு. சாப்பாடு முக்கியம். துட்டு பிரச்சனை இல்லை அவருக்கு.
காசு பிரச்சனை இல்லை.
காசு பிரச்சனை இல்லை.
ஓகே. காசு விலைலாம் எப்படி கொடுக்குறாங்க?
அவர் பேப்பர் பின்ன சாப்பிட்டு தந்தால் போதும்னு சொல்லி.
ஆ. ஓகே. உங்களுக்கு டேஸ்ட்லாம் எப்படி இருக்குது?
സൂപ്പർ.
நல்ல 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 டேஸ்ட் இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா டேஸ்ட்.
വീട്ടിലെ ഭക്ഷണം തന്നെ.
வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
നമ്മുടെ வீட்டில் சாப்பாடு மாதிரி இருக்கு.
Okay okay.
நான் 2 தடவை வந்திருக்கேங்க. சாப்பாடு டிஃபன்லாம் நல்லாயிருக்கும். சாயங்காலமும் வந்து சாப்பிட்ருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா லிமிட்டட் டைம் தான், அதுக்கப்புறம் தீர்ந்து போச்சுன்னு சொல்லிடுவாங்க, அவ்வளோதான். ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும் எல்லாமே.
ரொம்ப எவ்வளோ நாளாக இங்கே வரீங்கம்மா?
நாங்கள் இந்த ஊர்க்காரங்க தான். எங்கள் கோவிலுக்கு வந்தால் இங்கே வருவோம், எப்போவுமே நாங்கள் சாப்பிட வருவோம்.
இந்த ஊருக்காரங்க.
இங்கே எனக்கு பிடிச்சது வந்து பொங்கலும் இட்லியும் தான் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. நல்லா ஃப்ரெஷ் ஐட்டம்ஸை டெய்லி புதுசாக பண்ணி கொண்டு கொடுக்குறாங்க. பூரியெல்லாம் அப்பப்போ பொரிச்சு கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் எல்லாமே. கண்ணு முன்னால் பொரிச்சு கொடுக்குறாங்க.
ஆ.
வேறு எந்த கண்டையெல்லாம் ஆயில் போடுறது இல்லை.
ஓகே.
அதனால் நாங்கள் நம்பி இங்கே வந்து வந்து சாப்பிட்றோம்.
ம்.
வெளியில் சாப்பிட்றத விட ரொம்ப நல்லாயிருக்கு.
பிள்ளைங்க ஒய்ஃப் தானே.
ஓ, அவங்க தானா? இப்போ அவங்க கடைக்கு வர மாட்டாங்களா?
அவங்க வந்து வெள்ளிக்கிழமை சாயந்தரம் மட்டும் வருவாங்க. ஏன்னா தவளோட போடும்போது மட்டும் நமக்கு ஒரு ஆளாக போட முடியாது. அதுக்காண்டி அவங்க மட்டும் வெள்ளிக்கிழமை மட்டும் வருவாங்களே தவிர மற்ற நாள்லாம் அவங்களுக்கு வீட்லேயே வேலை இருக்கும்.
ஆ.
ஆனால் பாவம் காலம்பரத்துலேருந்து கம்ப்ளீட்டாக அவங்களோட உதவியில் தான் நமக்கு ஓடிட்டு இருக்கே தவிர வீட்டில் காலம்பரம் 5 மணிக்கு எழுந்தாச்சுன்னா ஃபுல்லு அவங்க தான் செஞ்சு தராங்க. வீட்டில் ஒய்ஃப் வந்து அது ஒய்ஃபுன்னு இல்லை, நமக்கு உறுதுணையாக வாழ்க்கையில் இருக்காங்க. அதனால் நம்மளோட வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு, சந்தோஷமாக ஓடிட்டு இருக்கு. வேறு அவ்வளோ.
ஓகே. ஓகே. கடையில் என்னென்ன கிடைக்கும்? வந்தால் என்னென்ன கிடைக்கும்? என்ன சாப்பிட்லாம்?
அதாவது ஒரு கடை திறந்த நேரத்தில் இருக்கிறது தான் இந்த பொங்கல் பூரி இதுகள்னு. இதே இது கொஞ்சம் நேரம் ஆக ஒரு மணி நேரம் ஆச்சு அது ஆச்சுன்னா பூரி தீர்ந்தது, இட்லி தீர்ந்தது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ரெகுலராக கிடைக்கிறதுங்கிறது இட்லி பொங்கல் இதுகள் கிடைக்கும்.
ம்.
போர் செட்டோடலாம்.
43.
அது ஏன் ஐயா டிஃபன்னா எப்பவுமே காலையிலேயே ஆரம்பிப்பாங்க, நீங்கள் 9 மணியே வச்சுருக்கீங்க?
அவ்வளோதான் உழைக்க முடியுது. அதாவது செய்யறதுங்கிறது வந்து இன்னும் 6 மணிக்கு இல்லை, எத்தனை மணிக்கு வந்து உட்காந்தாலும் இங்கே ஓடும். இருந்தாலும் நமக்கு அவ்வளோதான் செய்ய முடியாது. ஏன்னா வீட்லேயும் அவ்வளோதான் பாவம். இதுக்கு மேலே அவங்களையும் சிரமப்படுத்தி அப்படி காசு சம்பாதிக்க வேண்டாங்கிற ஒரு தான் நமக்கு நிம்மதியாக இருக்குது. கிடைக்கிறது கொஞ்சமாக இருந்தாலுமே வீட்டோடு இருக்கிறதுக்கு நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் செஞ்சு ஆளை போட்டு செஞ்சோம் இன்னும் நிம்மதியை இழந்துட்டு நம்ம இது பண்ணணும். இப்போ நிம்மதியாக இருக்கும் நல்ல மாதிரி. இது ஒரு சந்தோஷம்தான். அதாவது இதை வந்து பண்ணுறோமேங்கிறத வந்து கஷ்டம்னா நினைக்கிறதெல்லாம் இல்லை. நான் நினைக்கிறது ஃபுல்லுமே நம்மளை நினச்சி ஆள்கள் வராங்க. இது வந்து திருப்தியாக செய்கிறேன் சார். டாக்டர் அப்படி இப்படின்னு சொல்கிறத காட்டிலும் எனக்கு இந்த தொழில் மேலே அபரிதமான ஒரு பாசம் உண்டு. அதாவது இதை விரும்பி செய்கிறேனே தவிர இஷ்டப்பட்டு அவங்க சாப்பிட்டு போகும்போது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க பாருங்க, அதான் எனக்கு ஒரு பெரிய இதாக இருக்கும்.
ம்.
அது வந்து எனக்கு தெரியாது. இது வந்து எனக்கு பெரிய பாக்கியம். அதாவது ஆத்ம திருப்தியோடு சொல்லிட்டு போகிறாங்க. நல்ல பொருள்களை கொடுக்கணும், உடம்புக்கு தெங்கு இல்லாமல் நல்ல இதுகளாக இருக்கணும். இதுதான் அப்பாவோட இதுகள் ஃபுல்லுமே. அதான் வியாபாரத்துக்காண்டி எதுவும் செஞ்சிடாதப்பா, நல்ல முறையில் செய்யணும். இன்னைக்கு வரைக்கும் உண்டான இதுகள்லாம் நல்ல முறையில் தான் பார்த்துட்டுருக்கேன். நிலச்சி அது இருக்குது. கஸ்டமர்ஸோட இதுகள் கண்டிப்பான முறையில் ஆதரவு கொடுத்துட்டுருக்காங்க.
வார்த்தைக்கு வார்த்தை கஸ்டமர் கஸ்டமர் மட்டும்தான் சொல்கிறீங்க.
இல்லை சார், எனக்கு அவங்க தான். எனக்கு இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன், வேர்ல்டில் தெரியிறேன்னா அது நினைக்கும் போதே அழுக வந்துடும். அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்து எனக்கு அது என் கடைக்கு கிடைக்குதா? நானும் எல்லா கடைகளிலுமே போய் சாப்பிட்டுருக்கேன். பெரிய கடையெல்லாம் உட்காந்து சாப்பிட்றேன். அவங்க சாப்பிட்டு டிப்ஸாக கொடுப்பாங்க, போவாங்க. இங்கே நின்று சாப்பிட்றாங்க, கஷ்டப்படுறாங்க, தண்ணி எடுத்து குடிக்கிறாங்க. ஆனால் என் மேலே ஒரு பாசத்தில் காசை நம்ம விட்டுட்டாலுமே டூரிஸ்ட் வந்து அவங்க முதற்கொண்டு கணக்கு பண்ணி பார்த்துட்டு இல்லையே டோட்டல் தப்பாக இருக்குது, இந்தாங்கன்னு ரூபாயை கொடுத்துட்டு போகிற நிலைமையில தான் இருக்கே தவிர லாபம்ன்ட்டு போகிற மாதிரி இல்லை. அது வந்து புது கஸ்டமராக இருந்தாலும் சரி தான், எனக்கு அவங்க தான் தெய்வம். ஏன்னா எனக்கு படி இழக்கிறாங்களே, எங்கேயோ உட்காந்து ஃப்ரீயாக சாப்பிட்டுட்டு போகாமல் டூரிஸ்ட் வராங்க, அழகாக உட்காந்து சாப்பிட்ற இடத்துல இல்லாமல் நம்ம கடையில் சாப்பிட்ணுன்ட்டு வந்து செல்ஃபி வேறு எடுத்துகிட்டு போகும்போது எனக்கு அது ஒரு பெருமையாக இருக்கும். அவ்வளோ. அது யூடியூப்னால தான் எனக்கு அது ஒரு பெருமை கிடச்சிது.
ஓகே
ஒரு கல்யாண வீட்டுக்கு போனாலுமே நீங்கள் யூடியூப்பில் வரீங்களே கடை பார்க்கணும்ல அப்படின்ட்டு உங்களோட செல்ஃபி எடுத்துக்கலாமாங்கிற மாதிரி சினிமா நடிகர்களுக்கு தான் பார்த்துருக்கேன்.
ஓகே,
ஒரு ஹோட்டலுக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறதுங்கிறது வந்து யூடியூப்னால தான் எனக்கு அந்த இது கிடைக்கும்.
சூப்பருங்க ஐயா,
அதாவது ஒரு சாதாரண சின்ன கடை, இட்லி கடை தானே அப்படின்னு நினைக்காம எல்லாருமே பெரிய ஆளுகள் முதற்கொண்டு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா ஆங்கிறாங்க. அது நமக்கு ஒரு ஆத்ம திருப்தியை கொடுக்குறது. இது பெருமையாக சொல்லிக்கலாம், இது தலகணம் கிடையாது. நம்மளை ஊரடங்க வேர்ல்டில் தெரிய வச்சது யூடியூப் தான். அதனால் நமக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சூப்பருங்க சூப்பருங்க ஐயா.